ஐயா எப்படி உங்க பேரு? ஆ, பாலகிருஷ்ணன். அப்ப கிருஷ்ணனாலே கொஞ்சம் குசும்பு இருக்கும். வந்ததுலேருந்து உள்ள நூறு தடவை வந்துட்டாரு. எம்கேஆரை பார்க்க வந்தாரா, மருதமுனியை பார்க்க வந்தாரா, திருச்சி விஜயை பார்க்க வந்தாரான்னு தெரியல. உள்ள வந்து காப்பி வேணுமா, டீ வேணுமா, பிஸ்கட் வேணுமா எல்லாம் கேட்டீங்களே, சரக்கு வேணுமான்னு கேட்டீங்களா?
ஓ my God!
உனக்காக தான்டா கேட்டுருக்கேன் வெங்காயம். சரி போடுங்க.
போத்தி விடுங்க.
இந்த சாக்கிலேயே டச் பண்ணிட்டாப்ல. எனக்கு பொன்னாடி அணிவித்த பாலகிருஷ்ணா செல்லத்துக்கு நன்றி, நன்றிகள் தான். வணக்கம். இந்த சேர்ல உட்காந்துங்க, இப்படி முன்னாடி வா. Hello, how are you?
Hello,
அடேங்க அப்பா, கூட்டம் என்னப்பா?
இந்த தான் கூட்டம் இருக்கே.
இம்புடுக்கா இம்புடுக்கா யாருக்கு புடுக்கு?
இம்புட்டு தான், இம்புட்டு கூட்டம். யாருக்கு?
இல்ல யாருக்கு இம்புட்டு கூட்டம்னு கேட்டேன்.
எம்கேஆர் மருதமணிக்கு.
எம்கேஆர் இருக்கா?
ம்
சரி, வந்தது என்னத்துக்கு நமக்கு அவன் பேச்சு.
சரி ரைட்டு.
பக்கமேல மனைவரையும் நல்லா உளுந்துக்கிட்டு நக்கும்.
எதை நக்கணும்? வணக்கம்
வணக்கம்
வணக்கம்.
அப்புறம் மைக் செட் ஓனர் எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பேர் இருக்கீங்க மைக் செட்டில். அப்போ அப்போ அஞ்சு பேர் பஞ்ச பாண்டவர்கள்.
விதி.
நான் தான் பாஞ்சாலி.
ஆஹா,
அஞ்சு பேர்த்துல யாரு போட்டுக்கிட்டு உருவீங்க? என்னையா ஊரே சிரிக்குது. இல்லை, அஞ்சு பேர்த்துல யாராவது ஒருத்தர் புடவையை உருவணும்.
பாஞ்சாலி
யாராவது கிருஷ்ண பரமாத்மா வந்து எனக்கு புடவை கொடுக்கணும். வருவாரா? அவர் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்கள் நிமிந்து பாருப்பா. என்ன குனிஞ்சுக்கிட்டே பார்க்குறிய என்ன? ஆ, மாலை போட்டிருக்கே அடிச்செல்லாம். நீ மாலை போடலனாலும் பேச மாட்ட. சரி, அப்படின்னால என்ன எல்லாம் இப்படி அமைதியாக இருக்காங்களே? அருளனே, ஏன் எல்லாம் இப்படி அமைதியாக இருக்காங்க? இதான் எனக்கு வேலையா?
கிளப்பு கிளப்புதான்.
ராத்திரி பத்து மணி ஆனால் கிளப்புறதா வேலையா?
அம்மா,
சரி, எல்லாரும் சந்தோஷமா. ஆஹா, பெண்கள் கூட்டம் நிறையா இருக்கு. எப்பா தம்பி, டேய் தம்பி, என்ன ஃப்ளூ பிலிம் பார்த்துட்டு இருக்கியா? ஆ,
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அன்பு சகோதரி திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜி அன்பு அக்கா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
யார் வரா போட?
யார் வரா? யாரு? சரியா இருக்கும், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கும். அவர் வராரா? உண்மையாலுமே இவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி மைக்கில் நில்லுங்க ஐயா, எப்படி நில்லுங்க. உங்க பேரு? ஆ, பாலகிருஷ்ணன். அப்ப கிருஷ்ணனாலே கொஞ்சம் குசும்பு இருக்கும். வந்ததுலேருந்து உள்ள நூறு தடவை வந்துட்டாரு. எம்கேஆரை பார்க்க வந்தாரா, மருதமுனியை பார்க்க வந்தாரா, திருச்சி விஜயை பார்க்க வந்தாரான்னு தெரியல. உள்ள வந்து காப்பி வேணுமா, டீ வேணுமா, பிஸ்கட் வேணுமா எல்லாம் கேட்டீங்களே, சரக்கு வேணுமான்னு கேட்டீங்களா?
ஓ my God,
உனக்காக தான்டா கேட்டுருக்கேன் வெங்காயம். சரி போடுங்க.
போத்தி விடுங்க.
இந்த சாக்கிலேயே டச் பண்ணிட்டாப்ல. எனக்கு பொன்னாடி அணிவித்த பாலகிருஷ்ணா செல்லத்துக்கு நன்றி, நன்றிகள் தான் வணக்கம். இந்த சேரில் உட்காந்துக்காங்க, இப்படி முன்னாடி வாங்கல, சைடில் உட்காந்தா தெரியுதா? சரி தெரியுதா? அவன் போலாமா? பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து முத்தத்தை கொடுக்கணும்.
ஓகே
டேய் நீ எனக்கு தம்பியா மாமாவாடா? பெட்டிய வாசி. Hello hello one two three six six six.
என்னது? Check check check.
இல்லை எனக்கு இன்னைக்கு எல்லா மேடையிலும் சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவேன். இன்னைக்கு உண்மையாலுமே எனக்கு தொண்டை சரியில்லை. அதை நீங்கள் தான் சரி பண்ண முடியுமா?
ஆஹா.
ஹலோ ஷார்ப் வைங்க, லைட்டாக எக்கோ வைங்க, இன்னர் வைங்க, அப்படி சொல்லி சொல்லியே போயிடுது தொண்டை. நல்லா வைங்க. ஒரு வாரமாக தொண்டையில் கொஞ்சம் கிச்சு கிச்சு அப்படிதான். மற்ற யாருக்கு வேணாலும் சவுண்டு வைங்க, வைக்காம இருங்க. எம்கேஆருக்கும் மருதமணிக்கு எருத்த வைங்க, இதில் மட்டும் சவுண்டு வைங்க. ஹலோ ஹலோ இன்னும் கொஞ்சம் ஏற்றுடிச்சிடலாம். ஏத்துட்டி புது பொண்டாட்டி நோண்டுற மாதிரி நோண்டாம பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுமா,
வடக்கே கண்டு பாரு என்ன பத்தி சொல்லுமா. போடுறா வடக்கே கண்டு பாரு என்ன பத்தி சொல்லுமா.
திருச்சி விஜி,
திருச்சி விஜி போடுறா.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலே போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே.
என்னத்தே அட என்னத்தே
கட்டுறேன் கட்டுறேன்னு
எதை கட்டுறேன் கட்டுறேன்னு
காட்டுற காட்டுறன்னு சொல்லிக்கிட்டு காட்டாமலே என்கிட்ட காட்டாமலே வச்சுக்கிட்டு ஓட்டாமலே.
கட்டுறேன் கட்டுறேன்னு கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு கட்டாம தான் போறீங்களே. ஏ கட்டாமலே, ஏ கட்டாமலே,
மாமா மாமா மாமா
ஏ ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா.
ஏமா ஏமா ஏமா, நீங்க எனக்கு என்ன வேணும்?
நான் உங்களுக்கு அன்பு சகோதரி அக்கா.
நான் உங்களுக்கு என்ன வேணும்? தம்பி வேணும்.
செல்லம். ஆமா.
தம்பி இப்படி வந்து என்கிட்ட இப்படி ஆடலாமா?
ம் ஏன் தம்பினா புள்ள வைக்க முடியாதா?
அக்கா இன்னைக்கு நீங்க சூப்பர் பிகரா இருக்கீங்க அக்கா.
சரி, அக்காவை சூப்பர் ஃபிகர்னு சொல்றான் பார்த்துக்கோங்க. ஏண்டா பெட்டியில் உட்காந்துட்டா உறவு முறை மறந்துடுவியா?
லைட்டு வெளிச்சத்துக்கு தெரியல.
சரி, இதுவே தெரியலையா?
ம்.
வச்சிக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சிக்குள்ள.
ஏ வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ளே, வச்சுக்கவா ஆத்தி, வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ளே. அடேங்கப்பா. ஓயே
ஏ என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏப்பா, உங்க அக்கா என்ன பண்ணிக்குது? அங்கே போய் கம்பியை விட்டு.
அக்கா, கம்பி புடிமான எல்லாமே இருக்கேக்கா.
இல்லைங்க, அந்த கம்பியை பார்க்க எனக்கு மருதமணி ஞாபகம் வந்துருச்சு.
ஓ,
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுல.
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா. ஓ ஏ
பேர் என்னப்பா?
ஆஹா.
நடுவில் உள்ள ஆளு
ம், யாரு
நம்ம கேமராமேன் தானே?
கேமராமேனா?
ஆ, கனி.
கனி கனி லேசா குனி.
அது வா வாய் பேசாத ஆளு.
வாய் பேச அண்ணே, இந்த படப்படன்னு பேசுறவங்கள கூட நம்பிடலாம்.
அவ அவரை போயிட்டு இது பண்ணி.
இந்த ஊமையா இருக்கிறவங்க தான் ஊரை கெடுப்பாங்க.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
உன் வாயில ஆ என்ன பண்ண அப்படின்னு காமிச்சு கொடுக்கவா?
விஜய் என் என்னதா பண்ண? அது சும்மா தானே உட்காந்துருக்காப்புல.
என்ன சும்மா உட்காந்துருக்காப்ல?
அப்படி என்ன பண்ணுச்சு எங்க அண்ணே?
நம்ம பிள்ளைய போயிட்டான், காமிச்சு கொடுக்கவா?
என்னக்கா பண்ணாரு பாவங்க்கா அவரு.
என்னதா என்ன
கண்டிப்பா காமிச்சு கொடுத்துறாருலண்ணே.
என்ன
நரேன் உனக்காக பார்த்துட்டு இருக்கேன். நீ மாலை போட்டுக்க அடக்க ஒடுக்கமா உட்காந்துருக்கியாப்பா? என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கா?
பா பாண்டியன் அதோட அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, சும்மா இரு.
ஆ வந்திருக்கிற அத்தனை பேரும் என்கிட்ட நான் வேனை விட்டு இறங்கிறதுக்குன்னா அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க.
ம்
ஆனால் இந்த பையன் மட்டும் பேச மாட்டான்.
ம்
நான் நினச்சேன் சார் ரொம்ப நல்ல பையன், அடக்கம் ஒடுக்கம் அமருள் உயிக்கும் அடங்காமை ஜட்டியை கிழித்து விடும் அப்படின்னு நினைச்சா
இப்படி இல்லையே அது திருக்கு எப்படி கிடையாது. ஏத்தா
என்னது
இப்படி வராத,
வேற எப்படிப்பா? யார்ப்பா அது சொன்னது? எப்படி வரும்? அடக்கம் அமருள் உயிக்கும்.
ஆறு உரித்து விடும்.
ஆ இது நல்ல வேலை. அதனால இப்போ அந்த பையன் செஞ்ச சேட்டையை இந்த ஊரில் காமிச்சு கொடுக்குற.
அப்படி எங்க கண்ணு என்ன பண்ணுச்சு கனி அண்ணே?
நீ ஜூம் பண்ணி வீடியோ எடுப்பா. ஊருக்கேவா நீங்கள் வீடியோ பண்ணி போட்டுட்டு இருக்கீங்க? இப்போ ஒன்னே நான் போடுறேன் பாரு. அந்த பையனுக்கு என்ன முறை வேணும்? நான்
உங்களுக்கு அக்கா தான் அக்கா.
அக்கா, உனக்கு அக்கா. ம் அக்காவை பார்த்த மாதிரி அப்போ நீ பார்த்த நான் பின்னாடி காட்டிய ஆடையில் ஆ ஊருக்காரங்களுக்கு டான்ஸ் போட்டாங்களா உனக்கு டான்ஸ் போட்டாங்களா?
படி ராஸ்கல், அப்படியா பார்த்த?
ஆ எப்போ நீ இதை பார்த்தியோ அதை வச்சு எப்போ தொழில் பண்ற பண்ணுவோம்.
விஜய் என்னையா?
என்னண்ணே நான் இப்படி காமிச்சு ஆடல இல்லைன்னு நான் ஊருக்காரங்களுக்காக ஆடுறேன்.
ஆமா
அந்த பையன் இங்க பாருங்க அப்படின்னாப்ல செஞ்சாப்லையா இல்லையா?
சரி.
நீ எடுக்கணும் வீடியோ. இப்போ நான் ஆடுறேன், நீ அந்த பையனை ஜூம் பண்ணு, ஊருக்காரங்களை ஜூம் பண்ண வேணாம். வச்சிக்கவா ஒண்ணு
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
கவனிச்சிங்களாப்பா? யார் பார்த்தது இப்ப? பெட்டிக்காரா, மிருதங்காரா, தாளக்காரா? அவர் அதுல வீக்கு. ஐயோ ஏப்பா, ஒரு மிருதங்க ஆல்ரவுண்டு பார்த்தா அவங்க வாசிக்கிறவங்க இதை பார்த்து தான் ஆடணும். தாளக்காரி இதை பார்க்கறாருன்னா, ஐயா கூட வந்தவங்களே இப்படி இருக்கீங்களே.
தாளத்துல சேரணும்.
சேர்த்து பார்த்து
ஐயய்ய, கூட இருக்கிற அத்தனை ஆளும் லொப்பையால இருக்கு.
விஜய் நீ ஆட்டியா?
என்ன நான் ஆட்டவானே?
தலைவா, அதனால எங்க இருந்த தலைவா?
சரி அப்பா, ஊருக்காரங்க சொல்றாங்க ஜூம் பண்ணி எடு.
ம்
வச்சிக்கவா ஒன்ன மட்டும்.
வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள. கமான்.
அருளண்ணே அருளண்ணே, ஐயோ எனக்கு தக்கஞ்சி வேணும். எப்ப இப்ப யாரு பார்த்தது? இப்ப ஊருக்காரங்க இதை பார்க்கல, உங்களை தான் நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வச்சிக்கவா ஒன்ன மட்டும். இப்ப யாருப்பா பார்த்தது? ஆ மிருதங்கம் அங்கேயே இருக்கு.
பார்வை அக்கறியா இருக்கா?
இத்தனைக்கு பொழுதுனைக்கு இவங்க கூட தான்ப்பா வேனில் வரேன். அங்கெல்லாம் பார்க்காம மேடையில் எப்படி பார்க்குறாங்க பாரு. ஆ ஏன் ஐயோ
அட பாவியா,
பார்த்துக்க அக்கா, மிருதங்காரு காம வெறியில இருக்கா அப்படியா.
எங்க நாலு பேத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லடா.
அவன் வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளு கிளுப்பு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்னப்பா
அட
செல்லம், என் கற்புக்காக நீ போராடுற பாரு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. நீ எனக்கு தம்பியா?
இல்ல அவர் இல்ல அவர் அந்த பஸ்ல வந்தாலும் வந்துருவாரு போல தெரியுது.
எப்பா, இவங்க நாலு பேருக்கிட்ட இருந்து நீ என்னை காப்பாத்துறது பெருசு இல்லை. அடுத்து ரெண்டு பேர் வருவாங்க பாரு, பொண்டாட்டியை கூட அந்த அமுக்க அமுக்க மாட்டாங்க.
முதல் டிக்கெட்டே அவன் தான்.
இதனாலேயே இவங்க நாடகத்துக்கு நான் வர்றதில்லை, தேதி இருக்குன்னு பொய் சொல்லிடுறது. இருந்தாலும் நம்மளுடைய சினிமா துறைக்கு கேப்டன் விஜயகாந்த், நம்ம நாடக உலகத்துக்கு வள்ளல் கேப்டன் விஜயகாந்த் யாரு?
ஆமா, ம், எம்கேஆர்.
எம்கேஆர்.
ம்,
எம்கேஆரா? ஆ, கர்ணன் பரம்பரை அவர், எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. பாரி வள்ளல். உண்மையாலுமே அப்போ எல்லாம் கை தட்டுங்க அவருடைய நல்ல குணத்துக்கு. இதுலெல்லாம் எந்த குறைச்சலும் இல்லை. அந்த பையன் நல்ல பையன், அன்பாலயம்னு ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்திக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பெத்த தாய் தகப்பனையே கொண்டு போய் இதுக்குள்ளே விடுறோம், முதியோர் இல்லத்தில் விட்டுறோம். ஆனால் அவர் இந்த மாதிரி யார் யார் ஆதரவற்றவங்களோ அவங்களெல்லாம் வச்சு பேணி காக்கிறார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மகான். என்னையை பொறுத்த வரைக்கும் எம் கே ராதாகிருஷ்ணன் ஒரு நல்ல மனிதன். எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா,
ஆனால் ஒரு விஷயத்தில் எனக்கு அவனை பிடிக்காது.
என்ன என்னது? ஏ, இவங்க நிறைய வீடியோ பார்க்குறாங்கடா.
கப்ளிங் என்ன பண்ண முடியாது அக்கான்ல கூப்பிடுறான்.
டே
ம் கலை ரீதியாக அவனை எனக்கு பிடிக்காது. நட்பு ரீதியாக பிடிக்கும், கலை ரீதியாக ஏன் பிடிக்காது? கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு, வேணா ஃபார்வேர்டாக ரிவர்ஸ் அப்பா பண்ணி பார்க்கணும். இதுக்கு முன்னாடி பேசினதை என்னைய திருச்சி விஜின்னு பேர் சொல்லல, எடுப்பட்ட ஆட முட்டம்
என்னக்கா, ஏன் நல்லா தான் பேர் வாச்சு, பேர் தான் நல்லா சொன்னா ஏன் பே பண்ண வந்துட்டீங்க?
ஆட பே பேர் என்ன சொன்னான்?
ஆ, கரெக்டாக தான் பேசினாப்ல.
என்ன சொன்னான் பேரு? திருச்சி விஜின்னு தானே நோட்டீஸில் போட்டிருக்கீங்க. எந்த டான்ஸரையாவது இப்படி பேசுறியாடா? ஏன்டா மானங்கட்ட பயல, மாமாக்கார பயல, ஆ ஏன்டா கூட்டி கொடுத்த பயல, என்ன அப்புறம்
என்ன திருச்சி என்ன
இவன்லாம் ஒரு ஆளு, இவனுக்கு ஒரு ரசிகர் நீங்கெல்லாம். இந்த
அப்படி என்ன தப்பு? மாடு புடி மாடு போடுறா ஒரு அண்டா போடுறா போடுறா. மாட்டுக்காருக்கு பரிசு இல்லப்பா பாப்பா, மாடு வெற்றி பட.
இழுவைக்கு பூரா வதியுதுகாளி.
கலையரசு ஏ எம் சண்முகம் அவர்கள் இந்த மேடையில் என்னை ரேப் பண்ணுறதாக அப்படிதான் வந்தார் அவரு. உடனே இதை கேமரா ஜூம் பண்ணிடுவேன், நாளைக்கு போட்டுருவிய சேனலில் அப்படின்னு என்னை பாராட்டி நூற்றி பத்து ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு மாமா குஞ்சி எப்போ அவர் வந்ததை பாத்தீங்களா? அவர் பொண்டாட்டியாவது இருக்காப்பா கூட்டத்துல. ஏ மூடுறா, ஏ போடா உள்ள, நீ எல்லாம் ஒரு ஆளு.
பொறுமசாமி பொறுமசாமி.
அப் ஏ உள்ள போடா, உள்ள போடா மாமாக்கார பயல.
Very very dangerous. Oh my God, SmackDown W W E Championship.
நிப்பாட்டு பேசுற. ஏய் பெட்டியை நொறுக்கி போடு நொறுக்கி. இவன் ஒரு ஆளு, இவன் கூப்பிடுனா நான் கூப்பிடணுமா? உன்னை ஆறு மணிக்கு கூட நான் கூப்பிடுவேன், அது வரைக்கும் நில்லு
Mark Henry Rey Mysterio SmackDown.
அப்படிங்கனால. அட வறுமைக்கு பிறந்தவன ஏண்டா,
என்னது எருமைக்கு பிறந்தவனேவா?
வறுமைக்கு பிறந்தவன அப்படிங்கனால எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் மனநோயாளி
என்ன அண்ணனை பார்த்து லூசு போய்
அப்படித்தானே என்னைய பேசுறான். வாடா வெளியில மாமாக்கார பையல. பாட்டு பாடி தானே கூப்பிட்டேன். என்ன பாட்டு பண்ணோம்? சட்டமா? சரி நான் பாடல, நீங்க பாடி கூப்பிடுங்க.
விதி.
இருப்பா ரசிகர்கள்ட்ட கேட்போம். பாட்டு பாடினாதான் ராதாகிருஷ்ணன் வருவாப்லையா? அப்போ உங்களுக்காக பாடுறேன், உங்களை மதிப்புக்காக. அது என் அன்பு தம்பி என் கற்பை காப்பாத்தின பாரு, அதுக்காக.
அவன் தான்டா முதல் டிக்கெட்டு பஸ்ல. என்ன உன்னை நான் ரொம்ப பெருமையா பேசினேன், வந்தோடனே மண்டி போட்டு என்னன்னு
இளவட்டக்கல்லை தூக்குனேன், அன்னை பார்க்கலையா? இளவட்டக்கல்லை தூக்கிக்கு தாண்டா எந்த வேலையும் பார்ப்பேன்.
இப்படிதான் மண்டி போட்டு தூக்கணுமா?
இது இளவட்டக்கல்லை கிடையாது, அது மைதா மாவுடா. ஆனால் நல்ல வேலை ஒரு குசை போட்டிருந்தானே வை, தன்னை மண்டை வடி செத்து போயிருப்பேன். எந்த சாமி உண்ணியமோ என்னை காப்பாத்துச்சு அந்த வாயு பகவான். எங்க அந்த கிரு கண்டாளி மேலே காணா?
குசு பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு.
என் பவர் உள்ள என் தம்பிகள் அண்ணன்க உட்கார்ந்துருக்க இந்த சபையில் என் ஓத்தா கிருணி பழம்,
ஆடா போடா உங்க அம்மா இந்த பழம். ஏடா போடா உங்க பாட்டி விட்டு சுருங்கி போன வாடா.
உங்கள் தாத்தா விட்டு வளைஞ்ச சூ ஓடி, உங்கள் அப்பன் தொடையில கப்ளிங்
போடா நீ வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடா.
ஓடி, என் பொண்டாட்டி நீ வச்சிருக்கவ,
போடா நீ வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குன்னு.
நான் வச்சிருக்க பொம்பளை செலுக்கோ, அவ
ம்
அது எப்படி?
செலுக்கு நீ மண்டி போட்டு குலுக்குன்னு.
என்ன போட்டுட்டு உன்னைய போட்டு நான் மண்டி போட்டு குளுக்கணும்.
பரவாயில்ல, ஆங்கிலம் நல்லா தரு.
ஏன்னா ஃபஸ்ட்டு
ரோலிங் கேமரா ஆக்ஷன்.
ஏய் ரொம்ப ஏய் அடி அறுவாள் எடுத்து பாதியை வெட்டி உட்காந்து சுட வச்சு திண்டு வருவேன். அப்புறம் மெல்ல முடியாது, எத்து பல்றி.
சிங்காத வாயில போட்டு மின்னுக்கிட்டு தெரியுதுல்ல?
டான்ஸை போட சொன்னால் ஆமையை போட்டு வச்சிருக்கீங்க.
உன்னைய பப்புனை போட சொன்னா பொறுக்கிய போட்டு வச்சிருக்காங்க.
ஆனால் நீக்குறக்காரனே உன்ட்ட இழைச்சிருவேன்.
என்ன பண்ண செய்ய முடியாதான் செத்துப்போ.
ஓ it's very medic
எதுக்கு ஆம்பளைன்னு மீசை வச்சுட்டு தெரியல. இப்போ ஒருத்தர் வந்தாரு தெரியுமா, கொஞ்சம் விடலைன்னா புள்ள கொடுத்துருப்பாப்ல.
danger டேஞ்சர் மெடிக்கல் மிராக். நீக்குறக்காரனே செக்கரை சாக சொல்கிறான்னா அப்போ நம்மால் மூங்கி கம்பை தூக்கிட்டு போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
வேற இல்லை, போஸ்ட் மரத்தை கூட எடுத்துட்டு வா.
ஆண்டி ஆண்டி ஆண்டி
என்ன பேரா பேரா என்னடா? ஏய் தொடாம பேசு.
ஒரு இரநூறுவா தரேன், தொட்டுக்கிறேன்.
எதுக்கு? நெகத்தை கூட நீ தொட முடியாது.
ஏய் நீக்குறக்காரனே இது ஒன்று
ம் முடியுமா? ஏய் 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 இந்த சாக்கில் எங்க டச் பண்ற பாரு.
அண்ணே ஐயோ ஐயோ
விடு விடு, இது எங்கள் ஊருக்கு போகிற குறுக்கு வழி தானே.
எது இந்த வழியா?
அண்ணே
போடா.
ஓ my God, ஜட்டி போடலையா வச்சு
இல்ல போட்டு வர்றியா?
எப்படிண்ணே கண்டுபிடிச்ச?
யாரா இருக்கா என்னென்னமோ செய்யற. ராதா எனக்கு ஒரு ஜட்டி வாங்கி கூடா. டேய்
யூரியா சாக்கில் தச்சு அப்போத்தான் உரத்துக்கு அதுக்கு மசரு நல்லா வரும்.
வேற வழி இல்லை,
டேய் ராதா, இன்னொரு கட்டிப்புறா நல்லா இருக்கு.
அந்த சூம் பண்ணி எடுத்துகிட்டு போய் வெளியே இருக்கும்போது பாரு, இந்த தண்ணி விட்டே விழும்.
அவ்வளோதான், செல்லு வெடிச்சிரும்.
ஓடி பறை திணிப்ப மலை.
போடா பொறுக்கி திரி பையல.
விஜய் ஒரு போடு போடுறா.
என்னடா போடு, நல்லா ஆம்பளை நிற்கிறேன் போடு. லைட்டை நிப்பாட்டுப்பா.
இன்னைக்கு இருமை கொரோனா. ஏன்னா ஏன்னா இப்போ மருதமணியை கொல்றதுக்கு எனக்கு வழி தெரியல.
வரட்டும் வரட்டும்.
இந்த திமிங்கலத்தை விட்டு காலி பண்ணிடு.
ஆ ஆ உள்ளே உட்காந்துரு தொன்னனைக்கு மாதிரி பார்த்து. ஏ தொடாமல் பேச மாட்டியா பொம்பளை பிள்ளையா? இந்த வேர்வையில எப்படிடா கச கசன்னு இல்லை கருமம்.
இங்கே
ஆ ஒரு மார்கழி மாசம்னா கூட கட்டி பிடிச்சா குளு குளுங்கோ, வேர்த்து ஊத்துது, இதுலையும் போட்டுட்டு பிணையிற.
இவங்க பெட்டு படம் மாதிரி பார்த்துட்டு இருக்கானே. நான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் நம்ம நம்மன்ட்டு அவன்.
ஏ அந்த பையன் என் கருப்பை காப்பாத்தினவன்.
ஏய் அவன் அந்த கருப்பை பார்க்கத்தான் லைட் எடுத்துகிட்டு வந்துருக்கேன்.
ஐயையோ அக்காவோடதே பாப்பியா?
இரு ஒரு உதவி பண்ணுங்க, உள்ள ஒரு சூத்து ஊற்றி வருவேன்.
என்ன சூத்து வத்தியா?
அவன் ப்ரோ தான் லோக்கல் பாய், புள்ளி புள்ளிங்கோ.
ஓ என்ன பண்ணுவாப்ல?
அவன் வந்து உன்னைய கம்பு கூட்டு வரைக்கும் தடவான்.
கிழிச்சு நக்குவாப்ல.
அதைத்தான் நக்கரை தாண்டி வர்றேன்.
ஐயய்யா இப்ப எது?
அவனை என்ன பண்ணுறேன்னா, நீ எந்தெந்த ஆங்கில ஏத்துறியோ ஒரு ஏத்துக்கு நூறு அவனை எப்படியாவது சிவசமாதி அடைய வச்சு.
ஓ அப்படியா? ஐயோ.
சிறகாம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குந்தமன் சீமானார் பெத்த மக அண்ணன் போனான்.